வணக்கம் என் அருமை மாணவ செல்வங்களே. இன்றைக்கு காணலாம் கற்கலாம் காணொளியில் நான் நடத்த போகிறது இயல் ஏழு தொடங்கிட்டேன் இல்லையாம்மா, உரைநடை நடத்திட்டு இருக்கேன். ரெண்டாவது பகுதி இறையன்பு ஐஏஎஸ் அவர்களுடைய இந்த மேலாண்மை பாடத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறேன். நான் இலக்கியத்தில் மேலாண்மை என்ற பாடத்தை நடத்திட்டு இருக்கேன். அதில் உள்ள ரெண்டாவது பகுதியை இன்றைக்கி நடத்த போகிறோம். நேரடியாக நாம் காணொலிக்குள்ளேயே போயிடலாம், சரியாம்மா? ஆ, ஏன்னா இது தொடர்ச்சி தானே. அடுத்த டாபிக் வந்து வணிக மேலாண்மை. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே பன்னாட்டு வணிகம் நிகழும் இடமாக தமிழகம் திகழ்ந்தது. பன்னாட்டு வணிகம்னா நேஷ்னல் லெவலில், இன்டர்நேஷ்னல் லெவலில் உங்களுக்கு வணிகம் என்பது நடந்து கொண்டிருந்தது. எக்ஸ்போர்ட்டு இம்போர்ட்டுன்னு ஆங்கிலத்தில் சொல்கிறோம்ல, அதுதான். நமக்கு ஒரு காலத்தில் கடல் ஏரியை போல எளிதாக க இருந்தது. கடலை குறிக்க இத்தனை பெயர்கள் வேறெந்த மொழியிலாவது இருக்குமா என்பது ஐயமே. கடலுக்கான வேறு பெயர்கள் அப்படின்னு ஒரு பெரிய பட்டியலையே கொடுத்துருக்காங்க பாருங்க. அரளை, அரி, அலை, அழுவம், அளம், அளக்கர், ஆர்கலி, ஆழி, ஈண்டு நீர், உவரி, திரை, பானல், பெருநீர், சுழி, நீராழி, புணர்ப்பு, தென்னீர், பவ்வம், முன்னீர், வரி, ஓதம், வலயம், இப்படி இன்னும் இன்னும் எத்தனையோ பெயர்கள் இருக்குது. இது எல்லாமே கடல் என்ற ஒரு சொல்லை குறிக்கக்கூடிய வேறு பெயர்கள் தான். வணிகம் நடைபெறும் போது அது குறித்த மேலாண்மையும் இயல்பாக விரவி பரவி ஓங்கியிருக்க வேண்டும். சங்க இலக்கியங்களில் தமிழரின் பண்டைய வணிக பரிமாற்றங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அந்நிய நாடுகளுடன் வணிகம் செய்யும் போது நம்மிடம் பரிமாற ஏதுவாக உயர்தர பொருட்கள், அந்த நாடுகளின் பண்பாடு குறித்த ஆழ்ந்த அறிவு, அவர்கள் வருவதற்கேற்ற சிறந்த துறைமுகங்கள், போர்ட்டு, இரு மொழிகளையும் அறிந்த மொழிபெயர்ப்பாளர்கள், டிரான்ஸ்லேட்டர்ஸ் என பல தயாரிப்புகள் இருந்திருந்தால்தான் இது சாத்தியமாக முடியும். தமிழகத்தின் சொல்வளம் மிகவும் மேம்பட்டதாக இருந்திருக்க வேண்டும். ரோமாபுரி சிப்பாய்கள் பாண்டிய போர்ப்படையில் இடம் பெற்றிருந்தார்கள் என்ற குறிப்பு சிலப்பதிகாரத்தில் உள்ளது. பட்டினப்பாலையில் குதிரைகள் இறக்குமதி செய்யப்பட்டது பற்றி நீரில் வந்த நிமிர் பரிப்புரவியும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. காவிரி பூம்பட்டணத்தில் மாரிகாலத்து மழை மேகம் போல கடல் வழியே வேறு நாடுகளிலிருந்து மரக்கலங்கள் வந்த பொருட்களை இறக்குமதி செய்ததும், நிலத்திலிருந்து வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதியாக அனுப்பவும் கணக்கிட இயலாத பொருள்கள் பண்டை பண் பண் பண்டசாலை முற்றத்தில் குவி குவித்து வைக்கப்பட்டிருந்தன.
குமிஞ்சு கிடக்குமா போர்ட்டில். இப்போ பூம்புகார் அங்கெல்லாம் துறைமுகங்கள் இருந்தது அப்போவே. நமக்கும் இப்போ சென்னையில் துறைமுகம் இருக்குது இல்லையா? ஆ அதே மாதிரி பல துறைமுகங்கள் நம்ம நாட்டில் பண்டே இருந்திருக்கு. அதில் வந்து உங்களுக்கு ஏற்றுமதி செய்கிறதுக்கும் இறக்குமதி செய்கிறதுக்கும் பண்டங்கள், பண்டங்கள்னா பொருட்கள், பொருட்கள் வந்து குவிந்து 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 கிடக்குமா, கணக்கிட முடியாத அளவுக்கு குவிந்து கிடக்குமா. அதுக்கு பட்டினப்பாலை எப்படி ஒரு உதாரணம் சொல்லுது அப்படின்னு பார்த்தா, வான்முகந்த நீர் மலை பொழியும், மலை பொழிந்த நீர் கடல் பரவும், மாறி பெய்யும் பருவம் போல. எப்படி வந்து கடல்ல இருந்து நீர் வந்து நீராவியாக மாறி வானத்துக்கு போகுது, அப்புறம் வானத்திலிருந்து அது மழையாக மாறி மறுபடியும் அது பூமிக்கு வருது. இது ஒரு சுழற்சியாக நடந்து கொண்டிருக்கின்றது இல்லையா? அதை மாதிரி நீரினின்று நிலத்தில் நிலத்து ஏற்றவும் நிலத்தினின்று நீர் பரப்பவும் அளந்து அறியா பல பண்டம் வரம்பு அறியாமை வந்து இண்டின்னு பட்டினப்பாலை சொல்லுது. இங்கிருந்து கப்பலில் ஏற்றுவதும் வெளிநாடுகளிலிருந்து வந்த பொருட்களை கப்பல்லேருந்து இறக்குவதும் என்ற இந்த பணி மிக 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 சிறந்து சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருந்ததாம் அந்த காலம் அப்படின்னு பட்டினப்பாலை கூறுகின்றது. அதாவது இது சோழ நாட்டினுடைய வளத்தை பற்றி சொல்லும்போது இதில் பட்டினப்பாலையில் இதை சொல்கிறாங்க. என பல நாடுகளிலிருந்து வந்த பொருட்கள் குறித்து பட்டினப்பாலை சித்தரிக்கிறது. அந்த பொருள்களும் சுங்கம் வசூலித்த பின் அவற்றின் மீது புலி சின்னத்தை பொருத்தி வெளியே அனுப்பும் சுங்க அதிகாரிகளும் இருந்தனர். வரி கொடுக்காமல் ஏய்ப்பவர்கள் அஞ்சும் வகையில் வலிமை மிக்கவர்களாக அவர்கள் அவர்கள் இருந்திருந்தார்கள். இப்போ நம்ம சொல்கிறோம்ல கஸ்டம்ஸ்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி தான் அப்போவும் அதிகாரிகள், சுங்க அதிகாரிகள், கஸ்டம் ஆஃபீஸர்ஸ்லாம் இருந்திருக்காங்க. அவங்க கிட்ட வந்து வரி கொடுக்காம அதுக்கான டேக்ஸை பே பண்ணாமல் தப்பிச்சு போகிறதுக்கு அப்போவே திருட்டுத்தனம்லாம் அப்போவும் பண்ணியிருக்காங்க, முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் அப்போ அவ்வளோ விழிப்போடு இருந்து அவர்களை கண்காணிக்கக்கூடிய பணியில் ஈடுபட்ட அதிகாரிகள் மிகச் சிறந்தவர்களாக, திறமைசாலிகளாக பணியாற்றி இருக்கின்றார்கள் என்பதும் இந்த பட்டினப்பாலை நூல் நமக்கு புரிய வைக்கின்றது. சங்க இலக்கியங்களின் வாயிலாக முசிறி மிகப்பெரிய துறைமுகமாக யவனர்களின் கப்பல் நிறுத்தி வைக்கப்படும் இடமாக இருந்ததை அறிய முடிகின்றது. முசிறி முசிறிப்பட்டினம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அங்கே வந்து ஒரு துறைமுகம் இருந்தது. அங்கே வந்து யவனர்கள்னா புதியவர்கள்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லைம்மா. யவனர்கள்னா புதியவர்கள், புதிதாக வந்து செல்லக்கூடியவர்கள், விருந்தினர்கள், அவங்கள தான் வந்து யவனர்கள்னு சொல்லுவாங்க. நம்ம நாட்டுக்கு புதுசாக வர்றவங்க தானே அவங்கெல்லாம். அவங்கெல்லாம் அவங்கவுங்க கப்பல்களை அங்கே நிறுத்தி வைக்கக்கூடிய இந்த காட்சிகளையும் நம்மால் காண முடிந்தது. சட்ரேபோ என்பவர் அகஸ்டஸ் சீசரை பாண்டிய நாட்டு தூதுக்குழு ஒன்று கிமு இருபதாம் நூற்று நூற்றாண்டு சந்தித்ததை பற்றி தெரிவிக்கிறார். தமிழர்களுக்கும் கிரேக்கர்களுக்கும் ரோமானியர்களுக்கும் இடையே இருந்த வணிக உறவு இலக்கியம் மூலமும் தெரிகின்றது. புறநானூற்றில் ஐம்பத்தி ஆறாம் பாடலில் எவரனது கப்பல்கள் பற்றிய குறிப்பு இடம்பெறுகிறது. யவனர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களுடைய அந்த கப்பல்கள்லாம் எப்படி இருந்தது, எப்படி வந்தாங்க, எப்படி வியாபாரம் பண்ணுனாங்க போன்ற எல்லா செய்திகளும் அந்த புறநானூற்று பாடலில் இடம்பெற்றிருக்கின்றது. இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் யவனரை அரண்மனை தொழிலாளர்களாக்கி கட்டுப்படுத்தினான். பகை நாட்டு செல்வங்களை கொண்டு வந்து தன் நாட்டு மக்களுக்கு வழங்கினான் என்ற செய்திகள் பதிற்றுப்பத்து பாடம் பதிற்றுப்பத்து இரண்டாம் பத்தில் இடம்பெற்றுள்ளன. சரியா? அதனால தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றது, இலக்கியம் என்பது காலத்தின் கண்ணாடி. அந்த இலக்கியங்களை படித்தாலே அந்த காலகட்டம் எவ்வாறு இருந்தது, மக்கள் எப்படி வாழ்ந்தாங்க, என்ன மாதிரியான நாகரிகத்தில் வாழ்ந்தாங்க, எல்லா விஷயங்களையும் நமக்கு படம் பிடித்து காட்டிவிடும். இலக்கியங்கள் தான் காலத்தின் கண்ணாடி. மற்றபடி நமக்கு வந்து இழந்த எதுவுமே நம்ம கூட எல்லா பில்டிங்கு இதெல்லாம் கூடவே வரப்போகிறது கிடையாது. பயன்பட்ட பொருட்கள் எதுவுமே நம்ம கூட வரப்போகிறது கிடையாது. இலக்கியங்கள் மட்டும்தான். ஒரு சமுதாயத்தை அழிக்க வேண்டும் என்றால் அந்த இலக்கியங்களை அழித்து விட்டால் அந்த சமுதாயத்தையே அழித்து விடலாம். இதை அறிந்துதான் ஆங்கிலேயர்கள் எத்தனையோ இலக்கியங்களை அழித்து விட்டார்கள். புரியுதா? ஒரு இனத்தையே அழிச்சிடலாம். அவங்க மொழியையும் அவங்க இலக்கியங்களையும் அழிச்சாச்சுன்னு சொன்னால் ஒரு இனத்தையே அழிச்சிடலாம். அவ்வளோ ஒரு ஆபத்து நிறைந்தது, அவ்வளவு மிக முக்கியமானது இலக்கியங்கள். அது மனிதர்களின் அடையாளங்கள் என்பதை நான் மறுபடியும் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். பலர் வர்த்தகம் செய்யும் போது லாபம் கிடைக்கிறதே என்கிற மிதப்பில் தன்னை பற்றிய உயர்ந்த பிம்பத்தை உருவாக்கி கொள்கிறார்கள். பிறகு நாம் தொட்டதெல்லாம் துவங்கு துலங்கும் என தெரியாத துறைகளில் இறங்குகிறார்கள். ஒரு நாள் கன்னத்தில் கை வைத்து கலங்குகிறார்கள். வெற்றி வர தொடங்கும் போதுதான் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஒன்றில் வெற்றி பெற்றுவிட்டோம் என்றவுடன் பல விஷயங்கள் இதில் நம்ம ஜெயிச்சிட்டோம்ல, எல்லாத்துலேயும் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி அவசரப்பட்டு பல தொழில்களில் தெரியாமல் இறங்கிட்டு திணறக்கூடிய இருக்கிறதையும் கோட்டை விட்டுட்டு கன்னத்தில் கை வச்சு உட்கார்ந்துருக்கக்கூடிய வியாபாரிகளை நாம் பார்க்கின்றோம். ஸோ எதுவாக யாராக இருந்தாலும் சரி, அது வியாபாரியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, வெற்றி பெற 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 தான் நமக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். நாம் ரொம்ப நிதானமாக நடைபோட வேண்டும் என்பதை இதன் மூலமாக நமக்கு புரியணும். நம் தம்முடைய வலி வலிமையின் அளவு அறியாமல் மன எழுச்சியினால் தூண்டப்பட்டு தூண்டப்பட்டு தொடங்கி இடையில் அதனை முடிக்க வகையில்லாமல் அழிந்தவர் பலர் என்று திருவள்ளுவர் எச்சரிக்கின்றார். வெறும் ஆசையினால் மட்டும், அனுபவம் இன்றி ஆசையினால் மட்டும் சில தொழில்களை தொடங்கி அதிலேயே நாசமாக போகக்கூடியவர்கள் நிறைய வியாபாரிகள் இருக்காங்க. எண்ணற்ற பேர் அந்த மாதிரி நொடிஞ்சு போயிருக்காங்க. அதுக்கு தான் வள்ளுவர் பெருந்தகை சொல்கிறார், உடைத்தம் வலியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர். வெறும் ஊக்கத்தினால் மட்டும் பண்ண முடியாது, அனுபவமும் சேரணும் அதில். அதனால தொடங்கிய தொழில் நிறைவடையாமல் இடையில் முறிந்தவர்கள் பல பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி வள்ளுவர் பெருந்தகை கூறியிருக்கின்றார். தம்முடன் யாரும் போட்டி போடக்கூடாது, அப்படி போட்டிக்கு வரும் அனைவரையும் அழித்துவிட வேண்டும் என எண்ணக்கூடாது. போட்டியாளர்களே நமக்குள் உந்து சக்தியை உற்பத்தி செய்கிறார்கள் என்பது மேலாண்மை விதி. மேலாண்மையின் புலியை புலியை பூனை பூனையைப் போல தொடர்ந்து நடத்தினால் அது பூனையாகவே ஆகிவிடும் என்கிற பொன்மொழி உண்டு. புத்திசாலிகள் பூனைகளையும் புலியாக்குவார்கள், அவசரக்காரர்கள் புலிகளையும் எலியாக்குவார்கள். அடுத்தது நிர்வாக மேலாண்மை. எனக்கு இந்த இடத்துல ரொம்ப பிடிச்ச ஒரு ஒரு விஷயம், ஒரு குறள் ஒன்று உண்டு. அதாவது இதனை இதனால் இவன் கண் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படின்னு ஒரு திருக்குறள் உண்டு. எதை எப்படி யார்கிட்ட கொடுத்தா காரியம் கரெக்டாக கச்சிதமாக நடக்குமோ அதை தெரிஞ்சு அவங்கிட்ட அந்த வேலையை கொடுத்து முடிக்கிறவன் தான் புத்திசாலியான தலைவன். அந்த இடத்துல போய் ஈகோ, நம்மளை விட திறமைசாலியாக இருக்கானே இவனை ஒழிச்சு கட்டிடணுங்கிற பொறாமை, இல்லையானா நம்ம நம்ம வந்து அவங்கள ஒதுக்கி வச்சுருக்கணும், இன்சல்ட் பண்ணணும், அவங்க திறமையை நம்ம மதிக்கக்கூடாது அப்படிங்கிற எல்லாமே பொறாமையின் அடிப்படையில் வரக்கூடியது தான். இப்படி செய்கிறவங்க ஒரு தலை சிறந்த ஒரு தலைவனாக சத்தியமாக இருக்க முடியாது. யாருக்கிட்ட திறமைசாலிகள், ஒருத்தனுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்காதுமா, ஒருத்தருக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்காது. ஒரு முதல்வர் ஒருத்தங்க ஆகிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு எல்லாமே படித்து எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டா அந்த இடத்துக்கு வர்றாங்க கிடையாது. ஆனால் என்ன செய்யலாம், ஒரு நல்ல சிறந்த தலைவன் என்றால் அவரை சுற்றி பல அறிவாளிகளை, ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லா துறைகளிலும் சொல்கிறேன், பல அறிவாளிகளை தன்னை சுற்றிய வைத்து கொள்ள வேண்டும். அங்கே போய் ஈகோ காட்டக்கூடாது, அவங்கெல்லாம் ரொம்ப படித்தவங்க நம்மளை விட அப்படின்னு சொல்லி. என்னதான் படிச்சிருந்தாலும் பதவிங்கிறது உங்ககிட்ட தானே இருக்குது. அப்போ நீங்கள் வந்து அவங்கள அழகாக பயன்படுத்திக்கணும், பக்குவமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். விரோதம் பாராட்டாமல் அவர்களை பக்குவமாக பயன்படுத்தி கொண்டால் சிறந்த ஆட்சியை கொடுக்கலாம். இது ஒரு சிம்பிளான ஒரு விஷயந்தான் நான் சொல்ல வர்றது. அதை இந்த இடத்துல எனக்கு சொல்லணும்னு தோணுச்சுமா. அடுத்தது நிர்வாக மேலாண்மை. நிர்வாக மேலாண்மை உயர் பதவிகளில் இருப்பவர்கள் எல்லாவற்றிலும் நிபுணத்துவம் பெற்றவர்களாக இருப்பது சாத்தியமில்லை. ஏன் இப்போ நான் சொன்ன அதே கருத்து தான் பாருங்க. ஆனால் யார் திறமைசாலிகள் என்று அறிந்து அவர்களை அருகில் வைத்து கொண்டால் போதும். தெரிந்திருப்பது ஒரு வகை, அறிவு என்றால் யாருக்கும் யாருக்கு தெரியும் என தெரிந்திருப்பது மற்றோர் அறிவு. நாலடியார் அதையே பக்குவமாக சொல்கிறது. ஒரு பாட்டில் சொல்கிறாங்க. அதாவது எல்லாத்தையும் நாம் தெரிஞ்சு வச்சிருக்கணும், தெரிஞ்சவனாக தான் இருந்தால் தான் தலைவனாக முடியுங்கிறது கிடையவே கிடையாது. கற்றவர்களை நம்ம நம்மோடு வைத்து கொள்ள வேண்டும், அதுதான் புத்திசாலித்தனம். கல்லாரே ஆயினும் கற்றாரை சேர்த்தொழுகின் நல்ல அறிவு நாளும் தலைப்படுவர். நாம் படிக்காதவனாவே இருக்கட்டும், இருந்துட்டு போகிறோம். ஆனால் நல்ல படித்தவர்களை நம்முடன் வைத்து கொண்டால் அந்த அறிவினால் இவர்கள் பலனடைவார்கள். படித்தவனுடைய அறிவினால் படிக்காதவன் பலனடைவான். தொல் சிறப்பின், அதுக்கு ஒரு உதாரணமும் சொல்றார், ஒரு சான்று சொல்றார் பாருங்க, ஒரு ஓமை. ஒன்னிற பாதரிப்பு சேர்ந்தார் சேர்த்தலார் புத்தோடு தண்ணீருக்கு தான் பயத்தாங்கு அப்படின்னு சொல்றார். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த பழமை சிறப்பு வாய்ந்த பளிச்சுன்னு இருக்க நல்ல நிறத்தை உடைய பாதிரின்னு ஒரு பூ இருக்கு. அது வந்து பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கும், மிகுந்த வாசனை உடையதாகவும் இருக்கும். அந்த பூவை ஒரு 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 குடுவையோ இல்லைன்னா ஒரு தாழியோ ஏதோ ஒன்றில் தண்ணீர் வைத்து அதில் அந்த உருளியோ ஏதாவது ஒன்றில் தண்ணி வச்சு அந்த தண்ணியில் அந்த பூவை போட்டோன்னு சொன்னால் அந்த புதிய மண்பாண்டமும் அதில் உள்ள தண்ணீரும் அப்பூவின் மணத்தை பெறும். இப்போ தான் உங்களுக்கு மெட்டல்ஸ் எல்லாம் இருக்குது இல்லையா, மண்பானையிலேயே சொல்கிறாங்க. அதுலேயே இந்த பூவை போட்டிங்கன்னா அந்த மண் பானையே வாசனை, மண்ணு தானே அது, அதனால் அப்சர்வ் பண்ணிக்கும் வாசனையை. அந்த தண்ணியும் அந்த மண்பானையும் அந்த மணத்தை ஈர்த்து கொள்ளும்னு சொல்கிறாரு. இது எதுக்கு? தன்னோடு கற்றவர்களை வைத்து கொண்டால், கல்வி அறிவு பெறாதவர்கள் கல்லாதவர்கள் கற்றவர்களை தங்களோடு வைத்து கொண்டால் தாங்களும் மணம் பெறுவார்கள். கற்றவர்களின் அந்த அறிவு இவர்களுக்கும் பயன்படும் அப்படிங்கிறத தான் இங்கே வந்து ஒரு ஓமையோடு சொல்லியிருக்காங்க. நிர்வாகத்தில் வரவே செலவை தீர்மானிக்க வேண்டும். வரவை தாண்டி நிறைய செலவு செய்பவன் அடுத்தவர்களிடம் கையேந்த வேண்டிய அவல நிலைக்கு தள்ளப்படுவான். டைமன் என்பவன் ஏதென்ஸ் நகரில் இருந்தான். அவன் வரவு குறைந்தாலும் செலவு நீடித்தது. அவனது உதவியாளர் நிதி நிலைமையை பற்றி பேச வருகிற பொழுதெல்லாம் கேட்க மறுத்தான். ஒரு கட்டத்தில் கடன் கொடுத்தவர்கள் கழுத்தை நெரிக்கிறார்கள். ஆனால் அப்போதும் அவன் வருந்தவில்லை. தான் அளித்த விருந்தை உண்டவர்கள் உதவுவார்கள் என்று பொய்க்கணக்கு போடுகின்றான். அவனுடைய சேவர்கள் நான்கு திசைகளுக்கும் சென்று வெறும் கையோடும் வெளிறிய முகத்தோடும் திரும்புகின்றார்கள். புரியுதாமா? இருக்கும்போது தாம் தூம்னு எல்லாத்தையும் செலவு பண்ணி எல்லாருக்கும் எல்லாத்தையும் அள்ளி அள்ளி கொடுத்து செலவு பண்ணி தனக்கு மிஞ்சி தானம் பண்ணி எல்லாத்தையும் காசை விரயம் பண்ணியாச்சு. இப்போ ஒரு கட்டம் வருது, அவருக்கு பணம் தேவைப்படக்கூடிய ஒரு பஞ்சகாலம் வருகின்றது.
அப்போ வந்து சொல்கிறாங்க அதிகாரிகள்லாம், இதுக்கு மேலே நீங்கள் எதுக்கும் அந்த மாதிரி தேவையில்லாமல் செலவு பண்ணாதீங்கன்னு சொல்லி. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, என்கிட்ட வாங்கி சாப்பிட்டாங்கல்ல, நான் உதவி செஞ்சேன்ல, அவங்கெல்லாம் என்னை காப்பாற்றுவாங்க அப்படின்னு முட்டாள்தனமாக நம்புகின்றார். நம்பிக்கையோடு இல்லை, தன்னுடைய சேவகர்களை சுற்றிலும் அனுப்புகிறார், போய் உதவி கேளுங்கன்னு. எல்லாரும் வெறுங்கையோடு வர்றாங்க. எங்கம்மா யாரும்மா உதவி செய்ததை மதித்து திருப்பி வந்து அதை நன்றியோடு நினைத்து பார்க்கக்கூடிய மனிதர்கள் எங்கே வாழ்கிறாங்க இப்பெல்லாம் இல்லையா? அப்போவும் வாழலை. அதுதான் யதார்த்தம், உண்மை. வெறுங்கையோட அவங்கெல்லாம் திரும்புகிறாங்க. அவன் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக செல்கிறான். மனித இனத்தையே வெறுக்கிறான். டைமண்ட் பற்றிய ஷேக்ஸ்பியரின் நாடகம் நிதி மேலாண்மை பற்றிய மிகச்சிறந்த வாழ்வியல் விளக்கம். புரியுதா? இது வந்து ஷேக்ஸ்பியர் எழுதிய டைமண்ட் அப்படிங்கிற ஒரு நாவல்ல இருந்து சொன்ன கதை தான் இது. கடைசியில் அவர் இந்த மனித இனத்தையே வெறுத்து ஒரு தனி இடத்தை நோக்கி சென்று விடுகின்றார் அப்படின்னு இந்த கதையில் இருக்குது. அதனால் நாம் எல்லாரையும் நம்பவும் கூடாது. இருக்கும்போது அதை சேர்த்து வைக்கணும். ஆன முதலில் அதிகம் செலவானால் மானம் அழிந்து மதிகெட்டு போன திசை எல்லாருக்கும் கள்ளனாய் ஏழ் பிறப்பும் தீயனாய் நல்லார்க்கும் பொல்லானாம் நாடு என்று நிதியை கண்டபடி கையாள்பவர்களுக்கு அறிவுறுத்துகிறார். யாரு? ஔவையார். ஔவையார் பாட்டி சொல்கிறாங்க என்னன்னு சொல்லி, கையில் காசு இருக்குன்னு கண்டபடி செலவு பண்ணுறாங்க இல்லையா, வரம்பில்லாமல் கண்டதுக்கெல்லாம் வீண் செலவு செய்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லா தாழ்ந்த நிலைக்கும் தள்ளப்படுவார்கள் அப்படின்னு ஔவை பிராட்டி சொல்கிறாங்க. அதே ஔவையார் நல்வழியில் சொல்கிறாங்க. அதே ஔவையார் தான் இதையும் சொல்கிறாங்க. இந்த பாட்டையும் பாடியிருக்காங்க. இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. பாடுபட்டு தேடி பணத்தை புதைத்து வைத்த கேடுகெட்ட மானிடரே கேளுங்கள், கூடுவிட்டு ஆவிதான் போன பின் பாவிகள் யாரோ அனுபவிப்பார் அந்த பணம். எனக்கு இது ரொம்ப பிடிச்ச ஒரு பாடல், ஔவையார் பாடியது தான். ஸோ ரொம்ப அளவுக்கு மிஞ்சி கஞ்சூஸாக இருந்து பணத்தை சேர்த்து வைக்கிறதும் தப்பு, ஊதாரித்தனமாக பணத்தை செலவு பண்ணுறதும் தப்பு. எது சரியோ அதை செய்யணும் அப்படின்னு ஔவையார் ரெண்டையுமே நமக்கு சொல்லி சென்றிருக்கின்றார். அடுத்து மேலான மேலாண்மை. மேலான மேலாண்மை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ இருக்கு இல்லையா ஐடி, ஐடி எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி மேலான மேலாண்மை. இப்போ புதிதாக வந்திருக்கக்கூடிய மேலாண்மை என்பது வெறும் புத்தக அறிவுடன் முடிந்து விடுவதில்லை. நொடிக்கு நொடி சூழல்கள் மாறிக்கொண்டே இருக்கின்றன. ஏற்கனவே தயாரித்து வைத்த அறிவு கூறுகளை கொண்டு நாம் புதிய நெருக்கடியை நே நேர்கொள்ள முடியாது. அதனால்தான் இப்போதெல்லாம் பல நிறுவனங்களில் முன் அனுபவம் என்பது எதிர்மறையாகிவிட்டது. அனுபவசாலிகள் செக்குமாடாக இருப்பார்கள், ஆனால் நமக்கு தேவை ஜல்லிக்கட்டு காளைகள். இது வந்து அவர் சொன்னதை எனக்கு கொஞ்சம் உடன்பாடு இல்லைம்மா. எனக்கு அந்த விதத்தில் கொஞ்சம் வருத்தமும் உண்டு. என்றாவது ஒரு நாள் நேரடியாக அவரை சந்திக்கும் போது இதை நான் அவரிடமே கேட்க வேண்டும் என்று நினைத்த நினைத்திருக்கின்றேன். அது நடக்குமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு திறமையான ஐஏஎஸ் அதிகாரி தான். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சீஃப் செக்ரட்டரி ஆஃப் தமிழ்நாடுவாக இருந்தார். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சீஃப் செக்ரட்டரியாகவே அவர் ரிட்டையர் ஆகிட்டார். டுவெண்ட்டி த்ரீல தான் ரிட்டையர் ஆனார். நான் சில கூட்டங்களில் அவரை பார்க்க நேர்ந்திருக்கு, ஆனால் பேசுகிறதுக்கு எனக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. கிடைச்சா இதை கண்டிப்பாக நான் அவர்கிட்ட நேரடியாக கேட்க வேண்டும் என்றே நினைக்கின்றேன். எனக்கு இது கொஞ்சம் வருத்தமாக கூட இருக்கு, அவராக இப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறார், ஒரு சீஃப் செக்ரட்டரியாக இருந்தவர் இந்த மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்க கூடாது அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். ஏன்னா அனுபவசாலிகள் செக்கு மாடாகன்னு சொல்லக்கூடாது, அது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு வார்த்தை. அனுபவசாலிகள்லாம் செக்கு மாடுன்னா நாமளும் ஒரு நாள் செக்கு மாடு தானே ஆக போகிறோம் இல்லைங்களா? எந்த துறையாக இருந்தாலும் அவருக்கு மென்ஷன் பண்ணுறது ஐடி துறை தான் நமக்கு நல்லா புரியுது. ஆனால் மருத்துவத்துறையில், வக்கீல் துறையில் செக்கு மாடுகள் தானே தேவையாக இருக்குது. ஒரு அனுபவம் இல்லாத ஒரு மருத்துவர்கிட்ட நீங்கள் போவீங்களா ஒரு சர்ஜரி பண்ணணும்னு சொன்னால்? சொல்லுங்கள். அதே மாதிரி ஒரு அனுபவம் இல்லாத வக்கீலை தேடி போவீங்களா ஒரு காம்ப்ளிகேட்டட் கேஸை டீல் பண்ணணும்னா? அங்கே அனுபவம் தானே தேவையாக இருக்குது. அதை செக்கு மாடுன்னு சொன்னது எனக்கு கொஞ்சம் வருத்தமாகவே இருக்குது. அவர் அப்படி சொல்லியிருக்கக்கூடாது. முன் அனுபவம் என்பது எதிர்மறையாகிவிட்டதுங்கிறது ஐடி கம்பெனியில் தாம்மா. ஏன்னா ஐடி கம்பெனியில் வந்து உங்களுக்கு அது வந்து வெளிநாட்டினருக்காக அவங்க வந்து வேலை செய்கிறாங்க. அப்போ அங்கே உள்ள மாற்றங்கள் எல்லாமே வந்து இங்கே பாதிப்படையும். அவங்க அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கணும். கண்டினியூஸாக அப்டேட் ஆகிக்கிட்டே இருந்தாதான் இன்றைக்கி உள்ளது நாளைக்கு பயன்படாது. அவங்க வாழ்நாள் பூரா படிச்சுக்கிட்டே இருக்கணும், ஓடிக்கிட்டே இருக்கணும். ஜல்லிக்கட்டு காளை மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். ஓடிக்கிட்டே வாழ்நாள் பூரா ஓடிக்கிட்டே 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 நாக்கு தள்ளி சாகணும். இதுதான் வந்து அவங்களுடைய தலையெழுத்து. அது எல்லாத்துக்கும் பொருந்தாது இல்லம்மா, அது எல்லாத்துக்கும் பொருந்தாது இல்லை. ஏன்னா ஐடி மட்டுமா உலகம்? அது மட்டுமா வாழ்க்கை? அது மட்டுமா சமுதாயம்? மருத்துவம் இல்லையா? உங்களுக்கு வக்கீல்கள் இல்லையா? வக்கீல் துறை இல்லையா? இப்போ இவங்களுக்கெல்லாம் இப்போ அனுபவமே இல்லாமல் எப்படி வந்து அவங்க வந்து வாதாட முடியும், இல்லை மருத்துவம் பார்க்க முடியும்? இந்த கருத்தை வந்து நான் வந்து வன்மையாக கண்டிக்கின்றேன். அதுவும் இந்த செக்கு மாடாக இருப்பார்கள்னு அவங்க சொல்லியிருக்கிறத நான் வந்து ரொம்ப ரொம்ப வருத்தத்தோடு நான் வந்து எதிர்க்கிறேன் அதை. ஆனால் நமக்கு தேவை ஜல்லிக்கட்டு காளைகளாம். அந்த காளைகளுக்கும் ஒரு நாள் வயசாகுமா? இந்த மார்க்கண்டையனாவா பிறந்திருக்கு ஜல்லிக்கட்டு காளைகள் மட்டும், அதுவும் வயசாகும். அதையும் தான் தூக்கி அடிமாட்டுக்கு போட்டுருவாங்க.
அப்படி இல்லை. நீங்கள் வந்து நான் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, பழமையில் கால் ஊன்றாமல் புதுமையில் நீங்கள் காலடி எடுத்து வைக்க முடியாது. பறந்தா போவீங்க, பறந்தாமா போவீங்க? பழமையில ஒரு காலை ஊனி தான் புதுமையில அடுத்த காலை நம்ம எடுத்து வைக்க முடியும். ரெண்டு காலையும் எடுத்து ஜம்ப் பண்ணி போக முடியாதுமா. அதனால தவறாக புரிஞ்சுக்காதீங்க. நம்ம வந்து அனுபவசாலிகள் எல்லாம் வந்து செக்குமாடுகள் என்று நீங்கள் தயவு செய்து மாணவர்களே, என் செல்வங்களே, தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள். அவர் எந்த நோக்கத்தில் சொன்னார் அப்படிங்கிறத அவர்கிட்ட நேரடியாக கேட்டால்தான் தெரியும். ஸோ வந்து நம்மளை எந்த துறையாக இருந்தாலும் சரி, அது மருத்துவத்துறையாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா லாவாக இருந்தாலும் சரி, எந்த துறையாக இருந்தாலும், ஆசிரியர் தொழிலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அப்டேட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். காலத்தோடு நாம் நாம் போட்டி போட வேண்டும் என்றால் நாம் நம்மளை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? புதியதை கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி ஆசிரியர் பெருமக்கள் எல்லாம் அந்த புதியதை கற்றுக்கொண்டு ஏற்றுக்கொண்டதனால்தான் கொரோனா சமயத்தில், புரியுதா, நமக்கு வந்து என்னன்னே தெரியாது லேப்டாப்னா. எத்தனையோ ஆசிரியர் பெருமக்களுக்கு லேப்டாப்பில் பயன்படுத்த தெரியாது. ஆனால் நாங்கள் கிளாஸே எடுத்தோம், வகுப்புகளே எடுத்தோம், கற்றுக்கொண்டோம். வேற வழி இல்லை. நம்ம மாணவ செல்வங்கள் கல்வி இல்லாமல் வந்து தத்தளிக்கின்றார்கள். அவங்களுக்கு கல்வி அறிவை வந்து போதிக்கணும், அவங்களுக்கு அது தூரமாயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வீட்டில் இருந்தே அந்த கணிப்பொறியை பற்றிய எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டு அதன் மூலமாக இரண்டு ஆண்டுகள் பாடம் நடத்தினவங்க ஆசிரியர் பெருமக்கள். அதனால நீங்கள் வந்து செக்குமாடுன்னு சொல்கிறத நான் ஏற்றுக்கவே மாட்டேன். எவ்வளோ எல்லா வயதான அனுபவசாலி ஆசிரியர்களும் அதை செய்தார்கள். காலத்தின் கட்டாயம் அது. அப்படி சொல்லுங்க. நாம் வந்து நம்மளை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பழமையிலேயே மூழ்கி போய் மட்டும் இருந்தால் பத்தாது, புதிய விஷயங்களையும் நாம் கற்றுக்கொண்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லுங்க. அது நல்ல ஒரு பாசிட்டிவ் அட்வைஸாக இருக்கும்னு நான் நினைக்கிறேம்மா. சரியா? ஸோ எந்த யாராக இருந்தாலும் சரி, உங்களை நீங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் வந்து அதை பயின்று கொண்டே இருக்க வேண்டும், புதிய விஷயங்களை கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். தேங்கினால் அது குட்டை, ஓடிக்கொண்டிருந்தால்தான் அது நீர். அசைவில்லைன்னு சொன்னால் பிணம், அசைந்தால்தான் நாம் வாழ்ந்துட்டு இருக்கோம்னு அர்த்தம் இருக்குது. கை கால் அசைஞ்சுக்கிட்டே இருந்தால் தான் நம்ம உயிரோடு இருக்கோம்னு அர்த்தம். புரியுதாம்மா? ஸோ புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள தவறாதீர்கள், நிறைய படிங்க.
எவ்வளவு எழுதுகிறோம் என்பது முக்கியமல்ல, எவ்வளவு அடர்த்தியுடன் எழுதுகிறோம் என்பதே முக்கியம். நூற்றி இருபத்தி ஆறு ஒற்றை வரிகளில் எழுதிய துளிகள் என்னும் நூலின் மூலம் உலக புக புகழ் பெற்றவர் ஹெராக்ளிட்ஸ். அவர் கிரேக்க நாட்டவர். இரண்டு முறை ஒருவன் ஒரே நதியில் இறங்க முடியாது என்று அவர் சொன்ன கோட்பாடு வாழ்வுக்கும் பொருந்தும். உங்களுக்கு அது புரியுதா? இரண்டு முறை ஒருவன் ஒரே நதியில் இறங்க முடியாதுன்னு சொல்றதுக்கு அர்த்தம் புரியுதா? ஏன்னா நதி ஓடிட்டே இருக்கக்கூடியது இல்லையா? இன்னைக்கு இப்போ நீ இறங்கும் போது இருந்த தண்ணி அடுத்த தடவை நீ இறங்கும் போது அதே தண்ணி இருக்குமா அந்த இடத்துல? நதி ஓடிக்கிட்டே எல்லாமா இருக்கும். அதுதான் இங்கே மீனிங். ஸோ மனுஷனும் வந்து ஓடிக்கிட்டே இருக்கணும், புதிது புதிதாக பயின்று கொண்டே இருக்க வேண்டும். அதை தானே நம்ம இலக்கியங்கள் சொன்னது, பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவலன்னு இல்லையா? அதை ஞாபகத்தில் வச்சு நாம் நம்மளை புதுப்பித்து கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். போன ஆண்டு பொருள் பற்றாக்குறை ஏற்பட்ட போது சமாளித்த விதத்தையே இந்த முறை அனுசரிக்க முடியாது. ஏனென்றால் இப்போது ஓடும் நதியின் வெள்ளம் வேறு, நேற்று ஓடிய வெள்ளம் இந்நேரம் கடலில் கலந்திருக்கும். அவர் ஒவ்வொரு நாளும் சூரியன் புதிது என்று குறிப்பிடுகின்றார். ஒற்றை வாக்கியத்தில் ஓர் ஆயிரம் பொருள். ஒவ்வொரு நாளும் சூரியன் புதிதுதான். ஒவ்வொரு நாள் புது வரும்போதும் உலகம் அதே மாதிரியா இயங்கிக் கொண்டிருக்கின்றது. நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறிக்கொண்டே இருக்கக்கூடியது உலகம் இல்லையா? அதோடு சேர்ந்துதான் நாமளும் ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் ஒரு புது சூழல் சந்தையில் நிலவுகிறது. நேற்று நம் வாடிக்கையாளராக இருந்தவன் இன்று அவ்வாறு தொடர வாய்ப்புகள் குறைவு. தொழில்நுட்பம் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்து கொண்டே செல்கிறது. அடுத்தவர் நலனுக்காக வாழ்பவரே தலைமை பண்பு பண்பு மிக்கவர். இந்திரர் கூறிய அமுதமே கிடைத்தாலும் அது தமக்கு இனியது என கருதி தாமே தனித்து உண் உண்ணாதவர் அவர். அப்படித்தான் அதியன் ஔவைக்கு நெல்லிக்கனியை தந்தான். இவ்வாறு நிர்வாக நெறிகளை இலக்கியங்கள் பகர்ந்தன இல்லையா? அமிழ்தமே ஆயினும் தமித்து உண்டலும் இலரே. இது புறநானூற்று பாடல். தனித்து இனிது என்று தனித்து உண்ண மாட்டாங்க, மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுத்துதான் அதை உண்ணுவார்கள். பழியனின் உலகுடன் பெரினும் கொள்ளலர். அதே நேரம் வந்து நமக்கு அது நல்லது அப்படின்னு சொன்னால் தன் உயிரையும் கொடுக்குவர். இதெல்லாம் அந்த புறநானூற்று பாடலில் வரக்கூடிய செய்திகள் தான். பழி வரும் அப்படின்னு சொன்னால் அதுக்காக அந்த உலகத்தையே பரிசாக கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதெல்லாம் அந்த பாட்டில் வரக்கூடிய செய்திகள் தான். ஸோ தனித்து வா வாழணும், தன்னன் செல்ஃபிஷாக தன்னைத்தானே மட்டுமே மையமாக வைத்து வாழக்கூடியவன் ஒரு ம சிறந்த தலைவனாக இருக்கவே முடியாது அப்படின்னுங்கிறத சொல்ல வர்றார். உலக இலக்கியங்கள் அனைத்திலும் மேலாண்மை கருத்துகள் மென்மையாக பரவி கிடக்கின்றன. அவை பன்னீர் புஷ்பங்கள் காற்றில் பரவிவிடும் மணத்தை போல வசீகரமானவை. அவற்றை அப்படியே சிதைத்து குப்பியில் அடைக்க அவற்றின் படைப்பாளர்கள் முனையவில்லை. மகத்தான மனிதர்களின் வீழ்ச்சிகளை சித்தரிக்கும் அவர்கள் பலவீனங்களை கோடிட்டு எச்சரித்தும் நன்னெறிகளை தம் மனதில் இருத்தவும் படைத்தவர்கள். உள்மனதில் அவை எதிரொலித்து அறிவுறுத்தும் வகையில் காவியங்கள் மூலமாகவும் நாடகங்கள் மூலமாகவும் கவிதைகள் வாயிலாகவும் உருவகக் கதைகள் ஊடகமாகவும் தம் முன்னோர்கள் முயன்றனர். அவற்றுள் தலையாய வெளிப்பாடே மேலாண்மை கருத்துக்கள் ஆகும் என்று இறையன்பு அவர்கள் இந்த பாடத்தை முடித்துவிட்டார். மேலாண்மை பற்றிய இந்த இலக்கியத்தில் என்னெல்லாம் மேலாண்மை அன்றே, அது மேலாண்மை என்ற பெயர் வருவதற்கு முன்பே இலக்கியங்களில் எப்படி கையாளப்பட்டது என்பதை இங்கு அழகாக நமக்கு ஒவ்வொன்றாக எடுத்து வைத்திருக்கின்றார் ஆசிரியர். அவ்வளோதாமா. இத்தோடு இந்த உரைநடை பகுதி முடிவடைந்தது. இனி நம்ம அடுத்தது அடுத்த காணொளியில் காணலாம் கற்கலாம் காணொளியில் அதிசய மலர் அப்படிங்கிற ஒரு ஒரு கவிதை, அது தமிழ்நதி அவர்கள் எழுதியது. அந்த கவிதையோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி என்று சொல்லி உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ராஜவல்லி.